அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்தின் 18வது தொடரிலே இன்றிருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபி சிஃபத்தி சைஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாளின் தன்மைகள் எவ்வாறு இருந்தன, இதே போல நபி அவர்களுடைய கவச ஆடைகள், நபி அவர்களுடைய தலை கவசம் எவ்வாறு இருந்தன என்ற விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நபி அவர்களுடைய வாளுடைய அந்த பாடத்துக்கு கீழால 4 ரிவாயத்துகள், நபி அவர்களுடைய கவச ஆடை என்ற பாடத்துக்கு கீழால 2 ரிவாயத்துகள், நபி அவர்களுடைய தலை கவசம் என்ற பாடத்துக்கு கீழால 2 ரிவாயத்துகளை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. முதலாவது நபி அவர்களுடைய வாளின் தன்மை என்ற பாடத்தை பார்க்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, கானத் கபீஅத்து சைஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஃபில்லத்தின். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாள் பிடி வெள்ளியில் ஆனதாக இருந்தது என்று கூறுகிறார்கள். இதே போல அடுத்த ரிவாயத்தும் ஹஜ்ரத் சயீத் இப்னு அபில் ஹசன் அல் பஸ்ரி அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நபி அவர்களுடைய வாளின் கைப்பிடி வெள்ளியில் ஆனதாக இருந்தது என்று ரிவாயத் செய்கிறாங்க. அடுத்த ரிவாயத் ஹூத் இப்னு அப்துல்லா பின் சயீத் அவர்கள் தங்களுடைய பாட்டனாரின் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கண்டா, தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத யௌமல் ஃபத்ஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியுடைய சந்தர்ப்பத்திலே மக்காவுக்குள்ளால் நுழைந்தார்கள். இந்த மக்கா வெற்றி ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் வாலா சைஃபிஹி தஹபுன் வ ஃபில்லத்துன், நபி அவர்களுடைய வாளிலே தங்கமும் வெள்ளியும் இருந்தது என்பதாக இவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. கால தாலிப் அவர்கள் என்ன சொல்றாங்கண்டா, ஃபஸஅல்துஹு அனில் ஃபித்தா, அந்த நபி அவர்களுடைய வாளிலே இருந்த அந்த வெள்ளியை பற்றி நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், கானத் கபீஅத்து சைஃபி ஃபில்லத்தன், நபி அவர்களுடைய வாளுடைய கைப்பிடி வெள்ளியில் ஆனதாக இருந்தது என்பதாக ரிவாயத் செய்கிறாங்க. அடுத்து நான்காவது ரிவாயத் ஹஜ்ரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சனஅத்து சைஃபி அலா சைஃபி சமுரத் இப்னு ஜுந்துப். ஹஜ்ரத் சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி வாளை செய்தார்களோ அதே வடிவத்தில் நானும் என்னுடைய வாளை செய்திருந்தேன். வஸஅம சமுரா அன்னஹு சனஅ சைஃபஹு அலா சைஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கண்டா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாளுடைய வடிவத்திலே அவர்கள் தங்களுடைய வாளை செய்திருந்ததாக கூறினார்கள். வகான ஹனீஃபியன், அது ஹனீஃபா கோத்திரத்தாருடைய அந்த முறையிலே செய்யப்பட்டிருந்தது என்பதாக இந்த சஹாபி ரிவாயத் செய்கிறாங்க. ஆக அருமையானவர்களே, இந்த 4 ரிவாயத்துகளை வைத்து பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாளுடைய கைப்பிடி வெள்ளியால் ஆனதாக இருந்தது என்பது தெளிவாக விளங்குது. ஹைர், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொத்தம் எத்தனை வாட்களை பாவித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கிதாபில் முஹம்மது ரிதா அவர்கள் அதை தெளிவாக கூறுகிறார்கள். நபி அவர்கள் மொத்தமாக 9 வாட்களை பாவித்திருக்கிறார்கள். மசூர், அதுப், துல்ஃபிகார், சம்சாமா, கலாய், ஹைஃப், ரசூப், மிஹ்தம், கதீப் என்ற 9 வாட்கள் நபி அவர்களிடத்திலே இருந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த வாட்களில் சிலது இன்று கூட டர்க்கியுடைய டொப்கோபி மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஹைர், அடுத்த பாடம் பாபு மா ஜாஅ ஃபி சிஃபத்தி திர்இ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவசாடை, திர்அக்கு உருக்கு சட்டை என்றும் தமிழில் கூறுவாங்க. இது எப்படி இருந்தது என்பதை பற்றித்தான் ரிவாயத்துகள் வருது. அதுல முதலாவது ரிவாயத் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கான அலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம உஹுதின் திர்ஆனி. உஹதுடைய யுத்த களத்துடைய சந்தர்ப்பத்தில், உஹதுடைய அந்த யுத்த நாளிலே நபி அவர்களுடைய உடம்பிலே 2 கவச ஆடைகள் இருந்தன. ஃபனஹத இல சஹ்ரத்தி ஃபலம் யஸ்ததி. அந்த 2 கவச ஆடைகளை அணிந்த வண்ணம் நபி அவர்கள் ஒரு கட்பாறையிலே ஏற முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த உருக்கு சட்டை, அந்த கவசாடை பாரமாக இருந்ததன் காரணமாக நபி அவர்களுக்கு அந்த கல்லுக்கு மேலால் ஏற முடியாமல் போனது. உடனே ஃபஅக்அத தல்ஹத தஹ்தஹு, ஹஜ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே அமரச் செய்து தல்ஹா ரலியல்லாஹு அவர்களின் மேலே ஏறி அந்த பாறைக்கு மேலால் நபி அவர்கள் ஏறினார்கள். இந்த நேரத்தில் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் சொல்வதை நான் காதால கேட்டேன். அௌஜப தல்ஹா, தல்ஹா கடமையாக்கி கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தல்ஹா கடமையாக்கி கொண்டார் என்பதற்கு பல கருத்துக்கள் சொல்லப்பட்டது. முதலாவது, தல்ஹாவுக்கு சுவர்க்கம் கடமையாகி விட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அடுத்தது, தல்ஹாவுக்கு பாவ மன்னிப்பு கடமையாகி விட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று மார்க்கறிஞர்கள் இந்த வார்த்தைக்கு பல கருத்துக்களை கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ரிவாயத்துகளை வைத்து பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலே உஹதுடைய நாளில் 2 கவசாடைகள் இருந்தன. இதே போல அடுத்த ரிவாயத் சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அலைஹி யௌம உஹுதின் திர்ஆனி கத் ஸாஹர பைனஹுமா. உஹதுடைய நாளிலே நபி அவர்களுடைய உடம்பிலே ஒன்றன் மேல் ஒன்றாக 2 கவசாடைகள் இருந்தது என்பதாக இந்த சஹாபி ரிவாயத் செய்கிறாங்க. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 கவச ஆடையை, உருக்கு சட்டையை உஹதுடைய தினத்திலே அணிந்திருப்பதாக இந்த ரிவாயத்துகள் வருது. ஆக அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொத்தமாக எத்தனை கவச ஆடையை வைத்திருந்தார்கள் என்று பார்த்தால் முஹம்மது ரிதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 7 கவச ஆடையை நபி அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதாக தங்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கிதாபிலே பதிவு செய்கிறாங்க. அதில் முதலாவது தாத்துல் ஃபுதூல், தாத்துல் விஷாஹ், தாத்துல் ஹவாஷி, சஃபரியா, ஃபில்லா, பத்ரா, ஹிர்னிக் என்ற 7 கவச ஆடைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்தன என்பதாக கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு வேறு எந்த ஒரு மனிதருடைய சரித்திரமும் பாதுகாக்கப்படவில்லை. நபி அவர்களுடைய எல்லா விடயத்தையும் சஹாபாக்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இன்று கூட அதனுடைய எல்லா விடயங்களும் தெளிவாக பதியப்பட்டு இருக்கிறது. அடுத்த பாடம் பாபு மா ஜாஅ ஃபி சிஃபத்தி மிக்ஃபரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை கவசத்துடைய தன்மைகள் எவ்வாறு இருந்தன என்பதை பற்றி தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. முதலாவது ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல மக்கத வ அலைஹி மிக்ஃபருன். நபி அவர்கள் தலையிலே அந்த தலை கவசம் இருக்கும் நிலையில் மக்காவுக்குள்ளால் நுழைந்தார்கள். ஃபகீல லஹு, நபி அவர்களுக்கு சொல்லப்பட்டது, ஹாதா இப்னு ஹத்தலின் முத்தஅல்லிகும் பி அஸ்தாரில் கஅபா. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதோ இப்னு ஹத்தல் கஅபாவுடைய திரையை பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னதும் ஃபகால உக்துலு, அவனை கொலை செய்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, கிட்டத்தட்ட 12, இன்னொரு ரிவாயத்தில் 17 பேரை நபி அவர்கள் மக்காவுடைய வெற்றி அன்று கஅபாவுடைய திரையை பிடித்திருந்தாலும் கொலை செய்யும்படி நபி அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு கொடியவர்களாக இந்த 17 பேர் வகைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். பல விதத்தில் முஸ்லீம்களுக்கு நோவினை செய்தவர்கள், பலவிதமான சூழ்ச்சிகளை செய்து முஸ்லீம்களில் பலரை கொலை செய்தவர்கள் இவர்கள். எனவே இந்த 17 பேரை கண்டால் அவர்கள் கஅபாவுடைய திரையை பிடித்திருந்தாலும் கொலை செய்து விடுங்கள் என்று நபி அவங்க சொன்னாங்க. அதுல ஒருத்தன் தான் இந்த இப்னு ஹத்தல் என்பவன். அடுத்த ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு ரிவாயத் தான் வருது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வெற்றி அன்று தலையிலே அந்த தலைக்கவசத்தை அணிந்த நிலையில் மக்காவுக்குள்ளால நுழைந்தார்கள். ஃபலம்மா நஸஅஹு, எப்பொழுது அந்த தலைக்கவசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலட்டினார்களோ ஒரு மனிதர் வந்து இதோ இப்னு ஹத்தல் கஅபாவுடைய திரையை பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னதும் அவனை கொலை செய்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு ஷிஹாப் அவர்கள் தொடர்ந்து ரிவாயத் செய்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்திலே இஹ்ராமுடைய ஆடையை அணியாதவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலை கவசத்தை பற்றியும் ரிவாயத்துகள் வருது. இந்த அடிப்படையில் மொத்தமாக நபி அவர்களிடத்திலே எத்தனை தலை கவசங்கள் இருந்தன என்று பார்த்தால் முஹம்மது ரிதா அவர்கள் தெளிவாக கூறுறாங்க, 2 தலை கவசங்கள் இருந்தன. முதலாவது மௌஷஹ், இரண்டாவது சபூஹ் அல்லது தாத்து சபூஹ் என்று 2 தலை கவசங்கள் இருந்தன என்பதாக கூறுகிறார்கள். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டது போல வேற எந்த ஒருவருடைய வாழ்க்கையும் பாதுகாக்கப்படவில்லை. எனவே நபி அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.